இந்த வீடியோவில் எக்ஸ்பார்ட்டி ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை தாட்டி வந்து ஒரு Advocate வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இதில் பார்க்க போகிறோம். பேசிக்காக எக்ஸ்பார்ட்டி ஆகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இனிஷியலில் ஸ்டார்டிங் ஸ்டேஜே சம்மன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நசீரை வந்து என்ன பண்ணலாம், வீட்டுக்கு போய் பர்சனலாக கொடுக்க சொல்லலாம். ரெண்டாவது என்னென்னா, எங்கே வந்து அவங்க அடிக்கடி வராங்களோ அங்கே வந்து சம்மன் இஷ்யூ பண்ணலாம். மூணாவதாக ஒன்று இருக்குது, அதுதான் வந்து வீட்டில் வந்து சம்மன் ஒட்டிட்டு போகிறது. வீட்டில் வந்து சம்மன் ஒட்டிட்டு போகிறது வந்து என்னன்னா, அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் மூணாவது ஸ்டேஜ். அப்படி வந்து ஒட்டினதுக்கப்புறம் அதை கிழிச்சிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோ, அது வந்து சட்டவிரோதமானது. ஏன்னா அந்த பர்சனுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரவே இல்லைன்னு சொல்லுவாங்க. கோர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த வீட்டில் வந்து சம்மன் ஒட்டிட்டிங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ப்ரொசீட் பண்ணணும்னு சொல்லுது. ப்ரொசீட் பண்ணி அதை எவிடன்ஸாக மார்க் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதில் மெயினான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, சம்மன் வாங்க மறுத்துட்டா எக்ஸ்பார்ட்டி ஆகிறப்ப கோர்ட்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அரெஸ்ட் வாரண்ட் போட்டு அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணலாம், அந்த பர்டிகுலர் பர்சனை வந்து கோர்ட்டில் வந்து ப்ரெசென்ட் பண்ண வைக்கலாம். Thank you.